தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். கோவையில் இருக்கிற முக்கியமான பொழுதுபோக்கு இடம்னா அது வ.உ.சி மைதானம். இந்த வ.உ.சி மைதானத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா வ.உ.சி பூங்கா, விளையாட்டு வீரர்கள் விளையாடக்கூடிய நேரு உள் விளையாட்டு அரங்கம், அது இல்லாமல் இந்த மைதானத்தில் அரசு பொருட்காட்சி, தனியார் பொருட்காட்சின்னு ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1000 பேர் இந்த இடத்துக்கு வந்துட்டு போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வார இறுதி நாட்களில் இன்னும் அதிகமாக வருவாங்க. இந்த இடத்துல கோவை மாநகராட்சி இங்கே வர மக்களுக்கு சுகாதார முறையில் உணவு கொடுக்கணும்னு நினச்சி கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி 24 கடைகள் கட்டுறதுக்கான பணி தொடங்கினாங்க. இப்போ அந்த கடைகள் வந்து 1 கோடி ரூபா திட்ட மதிப்பில் கட்டி முடிச்சிட்டாங்க. எல்லா வசதியோட கட்டப்பட்ட இந்த கடை இன்னும் வியாபாரிகள் கையில் கொடுக்கப்படாமல் இருக்கு. இது குறித்து வியாபாரத்தை கேட்குறப்ப அவங்க அதுக்கான ஒரு நியாயத்தையும், அதிகாரத்தை கேட்டோம்னா அவங்க அதுக்கான ஒரு காரணத்தையும் சொல்கிறாங்க. இதோட உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அந்த கடை கட்டும்போது வந்து பூமி பூஜை போட போகும்போது எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கடையை அப்புறப்படுத்தி அந்த பக்கம் கொடுக்க சொன்னாங்க. எங்களுக்கே கட்டுறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் கடையை தான் அளவெடுத்து கட்டி கொடுத்தாங்க. பட் கட்டி கொடுத்துட்டு நாங்கள் 2-3 டைம் போய் கமிஷனர்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்தோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு தான், ஆனால் டெண்டரில் நீங்கள் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் டெண்டர்னு விட்டாங்க. ஓப்பன் டெண்டர்னால் இருக்கிற பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து பெரிய பெரிய ஆளுங்க, ஹோட்டல்காரவங்களாம் இவங்கெல்லாம் வந்து உள்வாடகைக்கு விடுறதுக்காக அவங்க வாடகை ஜாஸ்தியாக பண்ணி ஓப்பன் டெண்டரில் ஜாஸ்தியாக வாடகை ஏற்றி விட்டுட்டு எங்களையும் தவிர்க்க முடியாமல் அவங்களையும் தவிர்க்க முடியாமல் இப்போ இருக்கிற கமிஷனரும் அவங்களும் சேர்ந்து அந்த வேலையை பார்த்துருக்காங்க. மித்த ஹோட்டல்காரவங்க பெரிய பெரிய ஆளுகள்லாம் வாடகை ஏற்றி விட்டாங்களே, நாங்கள் அந்தளவுக்கு கொடுத்து ஜெயிக்க முடியாதில்ல. சாட்டர்டே சண்டே மட்டும் கூட்டம் வரும். இந்த எக்ஸிபிஷன் போட்டால் கொஞ்சம் மக்கள் ஜாஸ்தியாக வருவாங்க, அவ்வளோதான். ஸ்கூல் டைம் வந்து கொஞ்சம் கூட்டம் வரும். இட நாள்லாம் வந்து கூட்டம் வராது, ரெகுலர் கஸ்டமர் தான். அந்த சாலையோர வியாபாரிகளுக்கும் கட்டப்பட்டு புட் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த பண்டில் தான் கட்டினாங்க. 40 கடைன்னு சொல்லிட்டு 24 கடை தான் கட்டியிருக்காங்க. அதுக்கே வந்து 1 கோடி ரூபா, 1 கோடியே 10 லட்ச ரூபா வந்து அமௌண்ட் வந்திருக்கு. ஆனால் நான் 24 கடை தான் கட்டியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த 16 கடை எங்கே, அதுக்குள்ளே அமௌண்ட்டு எங்கே? ஸோ அப்போ நாங்கள் வந்து போய் கேட்க போகும்போது நாங்கள் மேலிடத்துல என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் எங்களால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவும் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு நாங்கள் அவங்கக்கிட்ட கோரிக்கை வச்சது என்ன, கார்பரேஷன் வாடகை என்ன நியமிக்கிறாங்களோ அந்த வாடகையை நாங்கள் கட்டுறோம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் அதை அவங்க வந்து ஓப்பன் டெண்டர் தான் விடுவோம், நீங்களும் முடிஞ்சால் எடுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி எங்ககிட்ட வந்து தகவல் சொல்லிகிட்டே இருக்காங்க. 24 கடையும் மித்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் சாலையோர வியாபாரிகளுக்கு ஒன்று எங்களுக்கு இடம் கொடுங்க, இல்லை அப்படின்னா அந்த கடையை எங்களுக்கே கொடுங்க.
ஆனால் நாங்கள் வ.உ.சி பூங்கா மட்டும் அப்புறப்படுத்த மாட்டோம். நான்லாம் வந்து 37 வருஷம் ஆச்சு. 37 7 வயசுலேருந்து அந்த பார்க்கில் தான் இருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஒரு 15 வருஷமாக வந்து நாங்கள் அந்த தள்ளுவண்டி கடைக்கு 600 ரூபா சின்ன தொகை அவங்க நேமிச்சதை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்கள் தொழில் சங்கம் மூலியமாக அந்த ஒரு ஆர்டர் காப்பி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டர் காப்பி வச்சு இத்தனை நாளாக நாங்கள் வாடகை கட்டிட்டு இருக்கோம்.
சார் ஒன்றும் இல்லை சார், இந்த வ.உ.சி பார்க்கில் இருக்கிற அந்த உணவு ஃபுட் street ஒன்று கட்டணும்னாங்க சார்.
ஆமா.
அது இன்னும் திறக்கப்படாமல் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க சார். அதை
இப்பதான் ஏலம் விட்டோம். ஏலம் இன்னும் முடியல.
சரிங்க சார்.
ஏலம் முடிஞ்சோடனே திறக்கணும். அதில் ஏலம் கலந்துக்கிட்டவங்கள கொஞ்சம் பேர் இன்னும் திறக்காம இருக்காங்க.
ம்
இப்போதான் கொஞ்சம் பேர் பாதி பேருக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. பாக்கி முடிச்சுட்டு ஓப்பன் பண்ணிடலாம்.
சரிங்க சார்.
ம்.
இதில் ஒரே ஒரு இது என்னென்னா சார், அந்த வியாபாரி ஆல்ரெடி அங்கே தள்ளுவண்டி கடைக்கு போட்டிருக்காங்களே சார் 10-20 வருஷமா.
ஆமாம் ஆமாம். ஆ
அது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு இது கொடுக்கல, பூரா தனியார் மயம் பண்ணுற மாதிரி இருக்குது, ஏன்னா வாடகை ஜாஸ்தி 40,000 50,000ன்னு, ஸோ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சார்.
ஆ ஆ.
அந்த அங்கே தலைவர்கள் அவங்க.
இல்லை, அது நம்ம ஏலத்தில் தான் போக முடியும். ஏலத்தில் அவங்க கலந்துக்கணும்னா அவங்களுக்கு கலந்துக்கிறதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்தோம். அவங்க என்ட்ரி ஃபீஸ் கம்மியாக கொடுத்தோம். அவங்க ஏலத்தில் கலந்துக்கிறதுக்கு பெரிய தொகை கட்டாமல் கலந்துக்கலாம் அவங்க.
ம்
ஆனால் ஏலத்தில் கலந்துக்கிட்டு ஏலத்து ஏன்னா கவர்மெண்ட் ஏலத்தை தானே ஃபாலோ பண்ண சொல்லுது.
ம்
அப்போ ஏலம் போகிறது தானே ரூல்ஸு இதை பொறுத்தளவில்.
கண்டிப்பாக. ம்
அதனால் ஏலம் போயிருக்காங்க.
ம்
அதில் ஓப்பன் டெண்டர் போனதில் ப்ரைஸ் எஸ்டிஏ அதை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அது கொடுத்தது போக பாக்கி இருக்கவங்களுக்கு மீத கடைகள் கொஞ்சம் ஏலம் போகாமல் இருக்குது. அதை ஏலம் விட்டு ஓப்பன் பண்ணிடுவோம்.
இனிமேல் அந்த கார்பரேஷன் கடை எங்களுக்கு கொடுத்துட்டா கூட அந்த 24 பேர்த்துக்கு சப்போஸ் ஒரு 4 கடை 2 கடை அந்த கட்சிக்காரவங்களுக்கு போயிட்டா கூட 20 கடையை எங்கள் ஆளுகளுக்கு கொடுங்க. அதை தான் நாங்கள் ரிக்வெஸ்ட்டாக கேட்குறோம்.